India's most preferred retirement community, Ananya's Nana Nani Homes, Coimbatore, welcomes you for an exclusive inside tour for senior citizens.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
திருவள்ளூர் அருகே சரக்கு ரயிலில் தீ. திருவள்ளூர் அருகே எரிபொருள் ஏற்றிச் சென்ற சரக்கு ரயிலில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் அப்பகுதி முழுதும் புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது. தகவல் அறிந்ததும் பத்துக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்களில் தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்று தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். சரக்கு ரயிலில் எரிபொருள் இருப்பதால் தீயை அணைக்க வீரர்கள் போராடி வருகிறார்கள். இந்த விபத்து காரணமாக அரக்கோணம் வழியாக சென்னை சென்ட்ரல் வந்த எக்ஸ்பிரஸ் ரயில்கள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டன. இதனால் பயணிகள் கடும் அவதியடைந்தனர். முதற்கட்ட விசாரணையில் சென்னை துறைமுகத்தில் இருந்து எரிபொருள் ஏற்றிச் சென்ற சரக்கு ரயில் தடம் புரண்டதால் தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது.
கேரளாவில் பாரதிய ஜனதா அமோக வளர்ச்சி, அடுத்தது தமிழகத்தில் ஆட்சி. திருவனந்தபுரத்தில் அமித்ஷா சூளுரை. கேரளாவின் திருவனந்தபுரத்தில் நடந்த பாரதிய ஜனதா பொதுக்கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசினார். கேரளாவை ஆளும் இடதுசாரி ஜனநாயக முன்னணி அரசு ஊழல்களின் ஊற்றுக்கண்ணாக உள்ளது. மாநிலத்தில் எல்லா துறைகளிலும் ஊழல் நடந்துள்ளது. கூட்டுறவு வங்கி ஊழல், ஏ ஐ கேமரா ஊழல், சுகாதாரத்துறையில் ஊழல், பிபிஇ கிட்டுகள் வாங்கியதில் ஊழல். இவ்வளவு ஏன், நாட்டிலேயே மாநில அரசின் துணையுடன் நடந்த மிகப்பெரிய தங்க கடத்தலும் கேரளாவில்தான். இதற்கு முன் கேரளாவை ஆண்ட காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய ஜனநாயக முன்னணியும் இவர்களுக்கு சளைத்தவர்கள் அல்ல. அவர்களின் ஆட்சியிலும் ஊழல் மட்டுமே நடந்தது. மாநில வளர்ச்சி பற்றி இவர்களுக்கு அக்கறை இல்லை. கேரளாவின் வளர்ச்சியில் மத்திய பாரதிய ஜனதா அரசு மிகுந்த அக்கறை கொண்டுள்ளது. இதற்கு முன் வேறெந்த மத்திய அரசும் ஒதுக்காத வகையில் பிரதமர் மோடி தலைமையிலான அரசு கேரளாவுக்கு மிக அதிக நிதி ஒதுக்கியுள்ளது. கம்யூனிஸ்டுகளை பொறுத்தவரை எல்லாவற்றிற்கும் மேல் கட்சிதான் பெரிது என்ற மனநிலை கொண்டது. அதுவே பாரதிய ஜனதாவை எடுத்துக்கொண்டால் கட்சியை விட மக்கள் நலன்தான் முக்கியம் என்கிறோம். பயங்கரவாதம் மற்றும் தீவிரவாதத்தை மோடி அரசு ஒரு நாளும் ஏற்காது. உரி, புல்வாமா தாக்குதல்களின் போது எதிரிகள் மீதான தாக்குதலை விட பல மடங்கு பலமான அடி ஆபரேஷன் சிந்தூரின் போது கொடுக்கப்பட்டது. அடுத்த ஆண்டு மார்ச்சுக்குள் நக்சல்கள் இல்லாத நாடாக மாற்ற தேவையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. கேரளா ஆதிசங்கரர் பிறந்த மண். இது மிகச்சிறந்த ஆன்மீக பூமி. பாரதிய ஜனதா வடநாட்டு கட்சி என காங்கிரஸ் கூறி வந்தது.
நாங்கள் அசாமில் தொடர்ந்து இருமுறை ஆட்சியை பிடித்திருக்கிறோம். திரிபுராவில் கம்யூனிஸ்டுகளின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்த பாரதிய ஜனதா ஆட்சி அமைத்துள்ளது. ஒடிசாவிலும் பாரதிய ஜனதா ஆட்சி அமைந்துள்ளது. தெலங்கானாவில் மிகப்பெரிய கட்சியாக வளர்ந்துள்ளது. அடுத்தது தமிழகத்தில் ஆட்சி அமைக்க இருக்கிறோம். பாரதிய ஜனதாவை நம்பி தொடர்ந்து ஓட்டளிக்கும் கேரள மக்களுக்கு நான் நன்றி கூற விரும்புகிறேன். இரண்டாயிரத்து பதினான்கு லோக்சபா தேர்தலில் பாரதிய ஜனதாவுக்கு பதினோரு சதவீத ஓட்டுகள் கிடைத்தன. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் பதினாறு சதவீதமாக உயர்ந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் அது இருபது சதவீதமாக அதிகரித்துள்ளது. கேரளாவில் பாரதிய ஜனதா ஆட்சி அமைக்கும் காலம் வெகு தூரம் இல்லை எனவும் அமித்ஷா பேசினார்.
நாற்பது லட்சியம், இருபத்தி ஐந்து நிச்சயம். தமிழகத்தில் ஐம்பதாயிரம் பூத் கமிட்டிகள், பாஜகவின் மெகா திட்டம் தொடக்கம். தமிழக பாஜ அமைப்பு ரீதியாக அறுபத்தி ஏழு மாவட்டங்களாக செயல்படுகிறது. மாவட்ட தலைவர் தலைமையில் மையக்குழு, மண்டலம், கிளை அளவில் நிர்வாகிகள் உள்ளனர். கடந்த ஆண்டு நடந்த லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் பாஜக தனித்து போட்டியிட்டது. அப்போது இரட்டை இலக்கை தொகுதிகளில் வெற்றி பெற தீவிரம் காட்டியது. இதற்காக அனைத்து ஓட்டுச்சாவடிகளிலும் பூத் கமிட்டிகள் அமைக்க மாவட்ட தலைவர்களுக்கு உத்தரவிடப்பட்டிருந்தது. அதன்படி தமிழகத்தில் மொத்தமுள்ள அறுபத்தி எட்டாயிரம் ஓட்டுச்சாவடிகளில் பாஜகவுக்கு ஐம்பதாயிரம் பூத் கமிட்டிகள் அமைக்கப்பட்டுள்ளதாக கட்சி தலைமையிடம் மாவட்ட தலைவர்கள் அறிக்கை அளித்தனர். ஆனாலும் அந்த தேர்தலில் பாஜ ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. இருந்தாலும் ஓட்டு வங்கியை கணிசமாக உயர்த்தியது. இந்நிலையில் அடுத்த ஆண்டு நடக்கவுள்ள சட்டசபை தேர்தலில் பாஜ அதிமுகவுடன் இணைந்து களம் காண்கிறது. நாற்பது தொகுதிகளில் போட்டியிட திட்டமிட்டுள்ளது. இதில் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற இலக்கு வைத்துள்ளது. இதற்கு முதற்கட்டமாக பூத் கமிட்டிகள் பலப்படுத்தப்பட உள்ளன. ஏற்கனவே ஐம்பதாயிரம் பூத் கமிட்டிகள் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் நிலையில் அதன் உண்மைத்தன்மை குறித்து ஆய்வு செய்யப்பட உள்ளது. ஒவ்வொரு பூத் கமிட்டியிலும் பனிரண்டு பேர் உள்ளனரா என்பது தொடர்பாக லோக்சபா தொகுதி வாரியாக ஆய்வு செய்ய தமிழக பாஜ முடிவு செய்துள்ளது. இந்த ஆய்வு முதல் கட்டமாக கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி ஆகிய லோக்சபா தொகுதிகளில் மூன்று நாட்களுக்கு நடக்கிறது. இந்த சோதனையில் கட்சியின் தீவிர விசுவாசிகள் இரண்டாயிரம் பேர் ஈடுபடுத்தப்படுகின்றனர். ஒருவருக்கு மூன்று பூத்துகள் என்று ஒதுக்கப்பட்டு உண்மை கண்டறியும் சோதனை செய்யப்பட உள்ளது.
எனக்குள் பாயும் புது ரத்தம், கர்ஜனை மாறாது. பாமக தொண்டர்களுக்கு ராமதாஸ் கடிதம். பாமக நிறுவனர் ராமதாஸ் கட்சி தொண்டர்களுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் கூறப்பட்டிருப்பதாவது: சமூக நீதியின் அடையாளமாக திகழும் பாமக வரும் பதினாறாம் தேதி முப்பத்தாறு ஆண்டுகளை நிறைவு செய்து முப்பத்தி ஏழாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. ஆட்சி அமைக்க முடியாவிட்டாலும் பாமக சாதித்தவை ஏராளம். மக்கள் நலன் சார்ந்து எப்போதும் யாரையும் எதிர்த்து நிற்கிற கட்சியாக பாமக உள்ளது. தமிழக அரசியலின் திசையை தீர்மானிக்கும் சக்தி பாமக என்பதை காலம் பதிவு செய்துள்ளது. பல போராட்ட பாதைகளை உருவாக்கிய நான் புது பாதையை உருவாக்கி மக்களுக்காக போராடுவேன். எப்போதும் போல துடிப்புடன் ஒவ்வொருவரின் குரல்களையும் நான் உள்வாங்கிக் கொண்டுதான் இருக்கிறேன். இதுவரை நாம் கடந்து வந்த முப்பத்தி ஆறு ஆண்டுகளை விட இந்த முப்பத்தி ஏழாம் ஆண்டு பல புதிய அனுபவங்களை தந்துள்ளது.
முன்பை விட புதிய உற்சாகத்துடன், புதிய எழுச்சியுடன் எந்த போராட்டத்திற்கும் தயாராக இருக்கிறேன். இனி பாமகவுக்கு பொற்காலம்தான். தொண்டர்களின் உற்சாக குரலே என்னை புதுப்பிக்கிறது, உற்சாகப்படுத்துகிறது, இன்னும் போராடச் சொல்கிறது. எதிரே எத்தனை பேர் என்று கணக்கு வைத்துக் கொள்ளாமல் மோதி பார்க்கச் சொல்கிறது. எதிர்க்க இளைஞர்களை மட்டுமே மனசு எதிர்பார்க்கிறது. இத்தனை தெம்பும் தினமும் தொண்டர்களின் அரவணைப்புதான் கொடுக்கிறது. தொண்டர்களின் நெடுநாள் கனவை நிறைவேற்ற எனக்குள் புது ரத்தம் பாய துவங்கியுள்ளது. அரசியல் எதிர்காலம் குறித்த கேள்வியோ சந்தேகமோ பாமகவினருக்கு தேவையில்லை. பாமகவின் நிகழ்காலமும் எதிர்காலமும் நான் தான். போர் குணமுள்ள சிங்கத்தின் கால்களும் பழுதுபடாது, அதன் சீற்றமும் குறையாது. மக்களுக்காக கொடுக்கும் அதன் கர்ஜனையும் மாறாது என ராமதாஸ் கூறியுள்ளார். நிதி நிறுவன மோசடியில் ஈடுபட்டால் குண்டாஸ், அரசுக்கு ஹைகோர்ட் பாராட்டு. தமிழகத்தில் பல நிதி நிறுவனங்கள் முதலீட்டாளர்களுக்கு அதிக வட்டி தருவதாக கூறி மோசடி செய்வது அதிகரித்து வருகிறது. இது தொடர்பாக பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் விசாரிக்கின்றனர். நிறுவன நிர்வாகிகளுக்கு வழங்கிய ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும். நிறுவன சொத்துக்களை ஏலத்தில் விற்பனை செய்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு தொகையை வழங்க வேண்டும். இவ்விவகாரத்தில் ஏற்கனவே கோர்ட் பிறப்பித்த உத்தரவுகளை நிறைவேற்றாத பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் மீது நீதிமன்ற அவமதிப்பின் கீழ் நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டுமென சில வழக்குகள் ஹைகோர்ட் மதுரை கிளையில் தாக்கலாயின. இந்த வழக்குகளை ஏற்கனவே விசாரித்த நீதிபதி பி புகழேந்தி பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் தாமதம் ஏன், அரசு மேற்கொண்ட நடவடிக்கை என்ன என கேள்வி எழுப்பி அரசு தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டார். இந்த வழக்குகள் மீண்டும் நீதிபதி புகழேந்தி முன் விசாரணைக்கு வந்தன. அரசு தரப்பில் தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் ஹசன் முகமது ஜின்னா, கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் செந்தில்குமார் ஆகியோர் ஆஜராகி பதில் மனு தாக்கல் செய்தனர். அதில் நிதி நிறுவனம் நடத்தி மோசடியில் ஈடுபடுவோர் மீது குண்டர் சட்டத்தில் கைது செய்யும் வகையில் சட்டத்திருத்தம் செய்யப்பட்டு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. பத்து கோடி ரூபாய் வரை நிதி நிறுவனம் மோசடியில் ஈடுபட்டிருந்தால் சொத்துக்களை பறிமுதல் செய்ய பொருளாதார குற்றப்பிரிவு எஸ்பிக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அவர் சொத்துக்களை விற்பனை செய்து பாதிக்கப்பட்டோருக்கு தொகையை வழங்க முடியும். பத்து கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி நடந்திருந்தால் டிஆர்ஓ மற்றும் எஸ்பி இணைந்து சொத்துக்களை விற்பனை செய்து பாதிக்கப்பட்டோருக்கு தொகையை வழங்க நடவடிக்கை எடுக்கலாம். நிதி நிறுவன பட்டா, சிட்டா அடங்கலை ஆன்லைனில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். நிதி நிறுவன மோசடி வழக்குகளை விரைந்து முடிக்க சமூக பாதுகாப்பு திட்ட கமிஷனரை தலைவராக, வருவாய்த்துறை நிர்வாக கமிஷனரை தனி அதிகாரியாக நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நிறுவன வங்கிக் கணக்குகளை முடக்க வங்கி அதிகாரிகளுக்கு உடனடியாக இமெயில் அனுப்ப வேண்டும். பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்கள், சொத்துக்கள், தளவாடங்களை கோர்ட் அனுமதியுடன் மின்னணு முறையில் ஏலம் நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வழிகாட்டுதல்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு சுற்றறிக்கையாக அனுப்பப்பட்டுள்ளது என கூறப்பட்டிருந்தது. பாதிக்கப்பட்டோருக்கு விரைந்து நிவாரணம் கிடைக்கும் வகையில் நடவடிக்கை மேற்கொண்ட தமிழக அரசுக்கு பாராட்டுக்கள். உத்தரவு பின்னர் பிறப்பிக்கப்படும் என நீதிபதி கூறினார்.
அஜித்குமார் கொலை வழக்கு விசாரணை அதிகாரி நியமனம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மடப்புரம் காளிக்கோயில் காவலாளி அஜித்குமார் நகை திருட்டு தொடர்பாக விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட போது போலீஸ் தாக்கியதில் இறந்தார். இது தொடர்பாக ஐந்து போலீசார் கைது செய்யப்பட்டனர். மானாமதுரை டிஎஸ்பி சண்முகசுந்தரம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இந்த வழக்கை விசாரித்த ஹைகோர்ட் மதுரை கிளை அஜித்குமாரின் கொலை வழக்கை சிபிஐ விசாரிக்க உத்தரவிட்டது. இதைத் தொடர்ந்து டில்லியில் சிபிஐ வழக்கு பதிவு செய்தது. விசாரணை அதிகாரியாக டில்லி டிஎஸ்பி மோஹித்குமார் நியமிக்கப்பட்டுள்ளார். இன்று மாலை மதுரை வரும் அவர் நாளை தென்மண்டல சிபிஐ எஸ்பி சந்தோஷ்குமார், தென்மண்டல ஐஜி பிரேம் ஆனந்த் சின்ஹா, சிவகங்கை எஸ்பி சந்தீஷ் ஆகியோரிடம் ஆலோசனை நடத்துகிறார். மேலும் அஜித்குமார் இறப்பு குறித்து விசாரணை நடத்திய மதுரை மாவட்ட கூடுதல் நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷிடம் வழக்கு ஆவணங்களை பெற்று விசாரணையை துவக்கவுள்ளார்.
நடிகர் கோட்டா சீனிவாசராவ் காலமானார். தமிழில் சாமி படத்தில் வில்லனாக அறிமுகமான நடிகர் கோட்டா சீனிவாசராவ் உடல்நலக் குறைவால் இன்று காலமானார். அவருக்கு வயது எண்பத்து மூன்று. ஆந்திராவைச் சேர்ந்த பிரபல நடிகர் கோட்டா ஸ்ரீனிவாசராவ் தெலுங்கில் பல படங்களில் நடித்துள்ளார். குணச்சித்திர வேடத்திலும் வில்லன் வேடத்திலும் நடித்து பிரபலமானவர். இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு விக்ரம் நடிப்பில் வெளியான சாமி படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். திருப்பாச்சி, புத்து, ஏய், கோ, சகுனி போன்ற பல படங்களில் நடித்துள்ளார். நடிகர், பாடகர், டப்பிங் கலைஞர் என பல்வேறு திறன்களை கொண்ட சீனிவாசராவ் எழுநூற்று ஐம்பது படங்களுக்கும் மேல் நடித்துள்ளார். இவரது நடிப்பில் கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஸ்வர்ண சுந்தரி என்ற படம் வெளியானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வரை ஆந்திர மாநிலம் விஜயவாடா கிழக்கு சட்டசபை தொகுதியின் எம் எல் ஏவாகவும் இருந்துள்ளார். கடந்த சில நாட்களாக உடல்நலக் குறைவால் அவதிப்பட்டு வந்த கோட்டா சீனிவாசராவ் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வந்தார். அங்கு சிகிச்சை பலனின்றி இன்று காலமானார். அவரது மறைவிற்கு திரையுலகினர் உட்பட பல்வேறு தரப்பினர் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.